நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்துடன் தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம். நூத்தி எட்டு தேசங்களின் ஒன்றானதும் கல்கருட தலம் என போற்றப்படுவதும் திருமங்கை ஆழ்வாரால் நூறு பாசுரங்கள் பாடி மங்கள சாசனம் செய்யப்பட்ட தலமான நாச்சியார் கோவில் சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டமானது இன்று காலை வஞ்சுளவள்ளி தாயார் சீனிவாச பெருமாள் சிறப்பு மலர் அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருள கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கங்களுடன் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேரினை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.